Praise the Lord. சகரியா பத்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே ஆண்டவராகி கர்த்தர் சொல்றாரு, அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன்னு சொல்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் திரும்ப நிலைக்க பண்ணுவேன்னு சொல்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் பொழுது, தங்கள் தேசத்துல போய் அடிமைப்பட்டு கிடக்கும் பொழுது ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, நான் அவர்களை திரும்பவும் நிலைக்க பண்ணுவேன், திரும்பவும் கட்டுவேன், திரும்பவும் அவங்க இழந்ததை ரெட்டாந்தனையை கொடுப்பேன்னு சொல்றாரு கர்த்தர். அதே போல இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் நீங்கள் இழந்த எப்படிப்பட்ட இழப்பு உங்களுக்கு வந்திருந்தாலும், எப்படிப்பட்ட நஷ்டத்தை நீங்க பார்த்திருந்தாலும், ஒருவேளை நீ எல்லாத்தையும் இழந்திருந்தாலும் சொல்றாரு, ஆண்டவர் இழந்ததை திரும்ப, நீ இழந்ததை எதுவோ அதை திரும்ப தருவேன்னு சொல்றார். நிச்சயமாக கர்த்தர் செய்கிறவரா இருக்கிறார். நீங்கள் ஆண்டவராய் கர்த்தர் எனக்கு செய்வார்னு விசுவாசிங்க. இப்பொழுது நீங்கள் இழந்ததை திரும்ப கொடுக்க அவர் வல்லவரா இருக்கிறார். உங்களுக்கு இரட்டாந்தனை கொடுப்பாராக. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.